குர்ஆனுடைய அறிஞர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் வரலாறை பயன்படு வரலாறு சொல்வதற்கு பயன்படுத்திய ஒவ்வொரு சொல்லிலும் நமக்கான வழிகாட்டுதல் இருக்கு. அதுல ஒரு வரலாறு நீங்களும் நானும் கேள்விப்பட்ட பழைய வரலாறு தான். சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்திலிருந்து கேள்விப்பட்ட வரலாறு. மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட அல்லாஹ் சொன்னா, தௌராத்தை வாங்குறதுக்காக முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு வான்னு சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வச்சுட்டு போகும்போது வாயை கழுவிட்டு போயிட்டாரு. வாயை கழுவிட்டு தெரிஞ்சதுதானே நமக்கு, வாயை கழுவிட்டு போயிட்டாரு. அல்லாஹ் சொன்னா, அந்த வாயோட தானே நீங்க வந்திருக்கணும், அந்த வாயோட தானே நீங்க வந்திருக்கணும், வாய் நாத்தம் அடிக்குதுன்னு வாயை கழுவிட்டு வந்துட்டீங்க, போங்க, இன்னும் பத்து நாள் நோன்பு இருந்துட்டு வாங்கன்னு அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மக்களிடத்துல என்ன சொல்லிட்டு போனாரு? அல்லாஹ் என்ன முப்பது நாள் நோன்பு இருந்துட்டு வர சொல்லியிருக்கான், நான் போய் தௌராத்தை வாங்கிட்டு வந்துடுறேன்னு போனாரு. முப்பது நாள் கழிச்சு அவர் வரல, அவரு வரல. இங்க நடந்த விஷயம் என்னன்னு அந்த மக்களுக்கு தெரியாது. அவர் பத்து நாள் அல்லாவுக்காக எக்ஸ்ட்ரா நோன்பு இருக்கிற நேரத்துல இங்க ஊருக்குள்ள குழப்பமாய் போச்சு. மூசாவை காணமே, போன மூசாவை காணமே, திரும்பி வரலையேன்னு குழப்பம். அங்க ஒருத்தன் இருந்தான், ஒரு பெரிய நாடக நடிகன். அவனுக்கு பேரு சாமிரி. குர்ஆன் சொல்லுது, அவனுக்கு பேரு சாமிரி. அவன் எப்பவுமே எல்லாத்திலையும் தன்னை வந்து ஒரு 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 பொதுநல தொண்டனாக காட்டிக்கிற ஆளு. நான் தான், சில பேர் இருப்பாங்களா இல்லையா ஊருக்குள்ள, நான் நான் அதை இப்படி செய்வேன், நான் இப்படி செய்வேன் காட்டிக்குவாங்களா இல்லையா, அப்படி ஒரு ஆளு. எல்லாரும் பதட்டத்துல இருக்கிறாங்க மூசாவை காணமேன்னு. அந்த நேரத்தில் அவன் சொன்னான், அவன் அவங்கள்ட்ட நடிச்சான், ஆஹா மூசா போயிட்டாரு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை அவர் வராமல் இருப்பதற்கு நம்ம கையில வச்சிருக்கிற ஹராமான சில காசுகள் காரணமா இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வியை கிளப்புனான். இப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வந்துச்சு, ஆமா ஒருவேளை அப்படி இருக்கலாம், நாம ஏற்கனவே தப்பிச்சு வரும்போது இரவலா கொஞ்சம் நகைகளை வாங்கி வச்சிருந்தோம், அது நம்ம கையில இருக்கு, அதனால மூசா ஒருவேளை வராமல் போயிருக்கலாம், அதனால் தடைபட்டிருக்கலாம்னு சொல்லி அந்த நகையெல்லாம் கொண்டு வாங்கன்னு சொன்னான். அந்த நகையெல்லாம் அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த நகையை என்ன செய்தான், அவன் உருக்குனான். அதை ஒரு காளை கன்றின் வடிவத்தில் தயார் செய்தான். அவங்கிட்ட ஒரு மண் இருந்துச்சு, அந்த மண்ணை எடுத்து அந்த காளை கன்றில் போட்டான். போட்ட உடனே அது மாடு மாறி கத்தியது. தங்க காளை கன்று பொம்மை, அந்த பொம்மை எப்படி கத்துச்சு? மாடு மாறி கத்தின உடனே உடனே அவன் நடிப்பை மாத்தினான். ஏற்கனவே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காணோன்னு கவலைப்பட்டு நடிச்சவன், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காணோன்னு கவலைப்பட்டு நடிச்சவன் அவன் குரலை அடுத்து மாத்தினா, இல்லை இல்லை இதுதான் மூசாவுடைய கடவுள் அப்படின்னு சொன்னான்.
இதுதான் மூசாவுடைய கடவுள். அவர் தெரியாம வேற எங்கேயோ போயிட்டாரு. அவர் தெரியாம அல்லாஹ் குர்ஆன்ல அழகா சொல்லுவான், சூரத்து தாஹா அத்தியாயம் ரொம்ப அழகா இந்த செய்தியை சொல்லும். இதுதான் மூசாவுடைய கடவுள். ஃபனசிய, அவர் மறந்துட்டு வேற எங்கேயோ போயிட்டாரு, இந்த கடவுளை கும்பிடுங்கள் அப்படின்னா. அந்த மக்கள் அந்த காளை கன்றை வணங்கினார்கள். அவங்கள நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். அவர் சொல்லி பார்த்தாரு, அந்த மக்கள் கேட்கல. எப்போதுமே மக்களிடத்தில் ஒரு பழக்கம் இருக்கிறது, நாடகம் நடிப்பவனுக்கு அடிபணிந்து போகிற பழக்கம் இல்லையா? எவன் நடிச்சு காட்டுறானோ, எவன் தன்னை அற்புதமா அல்லது ஆச்சரியகரமா செய்திகளை பேசுறானோ அவன் பின்னாடி போற பழக்கம் மக்கள்கிட்ட இருக்கு. அவன் என்ன செய்தான், இதுதான் கடவுள்னு ஒண்ணு பாரம்பரியமாக ஏகத்துவத்தை பாதுகாத்து கொண்டிருந்த வந்து மக்கள் அந்த இடத்திலே தடம் புரண்டார்கள். யூத வரலாறு சொல்லுது, இன்னைக்கும் யூதன் சொல்லுவான், அவன் தலை குனிஞ்சு நிக்கிற இடம் அதுதான். யூதர்கள் இன்னைக்கும் இருக்கிற யூதன் சொல்லுவான், நாங்க வரலாற்றில் நாங்க தலை குனிஞ்சு நின்ன இடம் அதுதான், அந்த காளை கன்றை நாங்க வணங்கிட்டோம். வணங்கினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வந்தாரா இல்லைங்களா? திரும்பி வந்தாரா இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வந்தாரு. திரும்பி வந்தா கையில தௌராத்தினுடைய பலகையோட வந்தாரு. வந்தவர் பார்த்தா இங்க காளை கன்றை சுத்தி இவனுக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தாரு. எங்க சிலை வருதோ அங்க எல்லாம் ஆட்டம் பாட்டம் தான் வணக்கமா இருக்கும். எங்கெல்லாம் சிலை இருக்கோ அங்க எல்லாம் ஆட்டம் பாட்டம் தான் வணக்கமா இருக்கும். காளைக்கன்றை சுத்தி இவங்க ஆட்டம் பாட்டம் போட்டு வணக்கம் செய்து கொண்டிருக்கிறத பார்த்த உடனே கையில வச்சிருந்த தௌராத்தின் பலகைகளை தூக்கி வீசிட்டு அவர் முதல்ல போய் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாடியை பிடிச்சார். தாடியை பிடிச்சு கேட்டார், என்ன இது? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்ன குறை சொல்லாதீங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் அவங்கள்ட்ட சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த சாமிரியை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, ஃபமா ஹத்புக யா சாமிரி, ஏன் இப்படி செய்த, ஏன் இப்படி செய்த? அப்ப அவன் சொன்னான், சவ்வலத்திலி நப்சி, எனக்கு சரின்னு பட்டது செய்த. வகதாலிக்க சவ்வலத்திலி நப்சி, எனக்கு சரின்னு பட்டது செய்த. சகோதரர்களே, இந்த வார்த்தை தான் இன்றளவும் மனித சமூகத்தை மிகப்பெரிய அளவில் சிக்கலில் சிக்க வைத்துக் கொண்டிருக்கிற வார்த்தை. இன்னைக்கும் வழிகேட்டில் போகிற பலரையும் நாம பார்க்கலாம். அவங்க சொல்ற வார்த்தை என்ன? எனக்கு அது ஆராய்ந்து பார்ப்பதில்லை, அலசி பார்ப்பதில்லை, சிந்தித்து பார்ப்பதில்லை. அவங்க சொல்ற வார்த்தை என்ன? எனக்கு அவர் பேச்ச கேட்ட சரின்னு பட்டுச்சு, அந்த கட்டுரையை படிச்ச சரின்னு பட்டுச்சு, அவர் வீடியோவை பார்த்த சரின்னு பட்டுச்சு. சொல்றோமா இல்லையா? இந்த சவ்வலத்திலி நப்சி, எனக்கு இது சரி என்று பட்டது என்கிற வார்த்தை வரலாறு கற்பிக்கிற மிக மோசமான வார்த்தை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அவன் அப்படி சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான், இது செய்யக்கூடாத தப்பு, வணங்கிட்டீங்களா எல்லாரும் நீங்க தற்கொலை பண்ணிக்கிங்கன்னு. அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் என்ன தண்டனை கொடுத்தான்? எல்லாரும் எல்லாரும் வணங்கி இருந்தாங்க ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை தவிர. எல்லாத்துக்கும் உத்தரவிட்டான், எல்லாரும் தற்கொலை பண்ணிக்கிங்க. அந்த உத்தரவை மீற முடியாது அவங்களால, என்னால அல்லாஹ் சொல்லிட்ட உத்தரவு. அதனாலே அவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொண்டார்கள். ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொண்டார்கள். பல்லாயிரக்கணக்கானோர் ஒரு நாளில் படுகொலை செய்யப்பட்ட போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல கையேந்தினார், யா அல்லாஹ், என் சமூகத்தை இப்படி மொத்தமா அழிச்சிட்டா அதுக்கப்புறம் இந்த தௌராத்தை சொல்றதுக்கு யார் இருப்பா, கொஞ்சம் மிச்சம் வைன்னு சொல்லி கேட்டபோது அல்லாஹ் மன்னிச்சு சரி போது நிறுத்திக்கிங்கன்னு சொன்னான். அதனால் யூதர்கள் தப்பித்தார்கள். அதனால் யூதர்கள் தப்பித்தார்கள். தப்பித்த பிறகு இவங்க எல்லாம் கொல்லப்பட்டுட்டாங்க. யாரு சாமிரியின் பேச்சை கேட்டு வழிகிட்டாங்களோ அவங்க எல்லாம் கொல்லப்பட்டுட்டாங்க. சாமிரி என்னாச்சு? அவன் தானே இத்தனைக்கு காரணம். அவன் அல்லாஹ் என்ன பண்ணா, குர்ஆன் எந்த செய்தியும் அதனுடைய வெளிப்படையான பார்வையில், அதனுடைய ரகசிய அர்த்தத்தில், அது அது கற்றுத்தருகிற உருவக கருத்துக்களில் ஆழ்ந்து சமூகம் சிந்திக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் சாமிரியை கூப்பிட்டு ஏன்பா இப்படி செஞ்சேன்னு கேட்டாங்க. மற்றவங்களை எல்லாம் என்ன தண்டனை? மரண தண்டனை. பல்லாயிரக்கணக்கானோர் கொலை செய்யப்பட்டுட்டாங்க. மீதி இருக்கிறவங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய துவாவால தப்பிச்சாங்க. இவனை கூப்பிட்டாங்க, ஏன்பா இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்டாங்க. அவன் எனக்கு சரின்னு பட்டது செஞ்சேன்னு சொன்னான். அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் சொல்லுங்க? என்ன தண்டனை கொடுக்கணும்? எல்லாத்துக்கும் கொடுத்ததை விட கடுமையா தண்டனை கொடுத்திருக்கணும். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொ போ தொலைஞ்சு போ, ஒரு வார்த்தையில் சொல்லி விட்டான். தொலைஞ்சு போ, லா மிசாஸ் போ, உனக்கு அதுக்கு அர்த்தம் அப்படித்தான், நீ தொலைஞ்சு போ, லா மிசாஸ் யாரும் உன்னை தொடக்கூடாது, நீ தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. தீண்டத்தகாதவனாக தொலைந்து போ என்று சொல்லி அனுப்பினார்கள்னு வருது. திருக்குரானுடைய திருக்குரானுடைய விரிவுரையாளர்கள் இதிலிருந்து ஒரு செய்தி சொல்வார்கள், குழப்பம் ஏற்படுத்தப்படுபவன் விட்டு வைக்கப்படுவான்.
குழப்பத்திற்கு ஆளாபவர்கள் கொலை செய்யப்படலாம் தண்டனையாக. ஆனால் குழப்பம் ஏற்படுத்துபவன் விட்டு வைக்கப்படுவான். அல்லாஹ் விட்டு வைக்கிறான். காரணம், ஹிதாயத்தை பாதுகாத்துக் கொள்பவர்களுக்கு பரிசளிப்பதற்காக. ஹிதாயத்தை யார் பாதுகாத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டா, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டா சொர்க்கம் கொடுக்கணும். அதை பாதுகாக்கிறதுக்காக குழப்பம் என்கிற கத்தியை அல்லாஹ் தலைமையில வச்சுட்டே இருக்கான். சாமிரிக்கு என்ன கொடுக்கல? தண்டனை கொடுத்து அழிச்சிடல, அவர் விட்டு வைக்கப்பட்டான். காரணம், குழப்பம் உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கும்.